இன்னைக்கு பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடணும் ஆசையா இருக்கு செய்து வை வெளியே போயிட்டு வாங்க பூரி உருளைக்கிழங்க நான் கூட அழகாக யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் என்ன பொருத்தம் பார்த்தீங்களா ஐயோ என்ன பொருத்தம் இப்பொருத்தம் பூரினா நல்லா செய்யணும் சரி நீங்க உங்க பக்க பிரகாரம் சொல்லுங்க அது பிரகாரம் நான் செய்யறேன் வெரி வெரி குட் இங்க வா சொல்றேன் எப்படி செய்யணும் தெரியுமா ஒரு குண்டான எடுத்து ஒரு அரை ஆளாக்கு போது ரெண்டு உப்புக்கல்ல போட்டு நல்லா எனக்கு தெரியுமே அப்புறம் உருண்டை உருண்டையா உருட்டிக்கணும் அதான் எனக்கு தெரியுமே அப்புறம் என்ன செய்யணும் தெரியுமா அப்படின்னு எடுத்து இத வச்சு அப்பள மாதிரி ரவுண்ட் ரவுண்டா போட்டுக்கணும் அதான் எனக்கு தெரியுமே அப்புறம் என்ன செய்யணும் அதுதாங்க எனக்கு தெரியாதுல்ல பெரிய குண்டானா ஒண்ணு எடுத்து அதான் எனக்கு தெரியுமே தூக்கி அது போட்டு அதான் எனக்கு தெரியுமே அதான் எனக்கு தெரியுமே கொதிக்க வச்சு வையு நான் வந்து புதிக்கிறேன் அதான் என்னங்க நீங்க எப்படி சொல்றீங்க என்ன என்ன ஏதாவது தெரியலன்னா என்னங்க எதுங்கன்னா என்ன அடக்க வழக்கமா கேட்கணும் எதுமா ஏதாவது தெரிஞ்ச மாதிரி அதான் எனக்கு தெரியுமே என்ன தெரியும் பெரிய மேதாவி மாதிரி